கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி அன்பு, யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். நன்மைக்கு தீமை செய்வது பிசாசின் குணம். நன்மைக்கு நன்மை செய்வது மனித இயல்பு. ஆனால் தீமைக்கு நன்மை செய்வதோ தெய்வீக அன்பு. இன்றைய உலகில் அன்பு என்ற வார்த்தைக்கு அநேக அர்த்தங்கள் உண்டு. அன்பு என்ற அச்சாணியில்தான் இந்த உலகமே இயங்கி வருகிறது. ஆம், அந்த அன்பின் அகராதியே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துதான். இந்த உலகத்தில் உள்ள சுவாசமுள்ள யாவும் தம்மை படைத்த கடவுள் மேல் அன்பு கொண்டுள்ளது. அதிகாலையில் எழுந்து பாருங்கள், ஒவ்வொரு பறவை இனங்களும் என்ன அழகாக கூவி ஆண்டவரை போற்றுகிறது. தெருவில் திரியும் ஒரு நாய்க்கு என்றாவது ஒரு நாள் சாப்பாடு போட்டால் அது நம்மை பார்க்கும்போது அழகாக வாலை ஆட்டி தன் அன்பை வெளிப்படுத்துகிறது. மனிதர்கள் முதற்கொண்டு எல்லா ஜீவராசிகளும் தம்மை படைத்த கடவுளுக்கு அன்பை வெளிப்படுத்துகின்றது. அதனால்தான் தந்தை கடவுளும் தம் ஒரே மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். கடவுள் ஏன் அடிமை கோலம் எடுக்க வேண்டும்? அவர் நினைத்திருந்தால் ஒரு ராஜாவாகவோ அல்லது எல்லோரையும் அதிகாரம் செய்யும் ஆட்சியாளராகவும் வந்திருக்கலாமே. ஏன் மனித கோலம் எடுத்து தலையில் முள்முடி சூட்டப்பட்டு சிலுவையை சுமந்து கைகளிலும் கால்களிலும் ஆணியால் அடிக்கப்பட்டு, இதெல்லாம் போதாதென்று ஈட்டியால் விழாவிலே குத்தப்பட்டு தன் கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் சிந்தி தம் உயிரையே கொடுக்க வேண்டும்? ஏனெனில் அவர் நம்மேல் வைத்த அளவிட முடியாத அன்பே காரணம். நம் குற்றங்களுக்காக அவர் காயப்பட்டார், நம் தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிலைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். மனிதரின் அன்போ மாறிவிடும், ஆனால் நம் கல்வாரி நாயகனின் அன்போ எக்காலமும் அழியாமல் நிலைத்து நிற்கும். ஒரு நிமிடம் அந்த கல்வாரி நாயகனை நம் கண்முன் கொண்டு வருவோம். என் குற்றத்திற்கு பாவத்திற்காக தானே உமக்கு இந்த பாடுகள். இந்த தவக்காலத்தில் சிலுவை பயணத்தில் பங்கேற்கின்ற நாமும் நம்மை காயப்படுத்துபவர்களை முழுமனதோடு மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். கல்வாரி நாயகனே இறைவா, உமது கல்வாரி அன்பினால் இவ்வுலகினை அசைத்தது போல நாங்களும் எங்களை வெறுப்பவர்களையும் காயப்படுத்துபவர்களையும் தண்டிப்பவர்களையும் ஆழ்மனதிலிருந்து அன்பு செய்ய அருள் தாரும் இறைவா. ஆமேன்.
அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதனை பெற்றாலும் கொடுத்தாலும் கிடைப்பது மகிழ்வே.